இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் மீனத்தில் இருக்கிறார். ஏழரை சனி போயிட்டுருக்கு. அதாவது கும்பராசிக்கு 5 வருஷம் முடிஞ்சிருச்சு. அதுலேயும் ஒரு 6 மாதம் முடிஞ்சிருச்சு. இன்னும் 2 வருஷ காலம்தான் இருக்குது ஏழரை சனி முடிய. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த 2 வருஷமும் கடைசி இருக்கிறதால அந்த கடைசி 2.5 எப்பவுமே நல்லது செய்யும்னு சொல்லுவாங்க. அதாவது விரய சனி, ஜென்ம சனி, பாதச்சனி அப்படின்னும் பொழுது உங்களுக்கு ஒன்றும் பெருசாக கடைசியில் நல்லது பண்ணிட்டு போகும். அதே குறிப்பாக அந்த 19 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு முதல் ரவுண்டு நடக்கும். அவங்களுக்கு கல்வியில் கொஞ்சம் நாட்டம் இருக்காது. அப்படியே விரும்பி படித்தாலும் அவங்களுக்கு மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது. அடிக்கடி உடம்பு முடியாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது சின்ன பசங்களாக இருக்கும் பொழுது. ஏன்னா சைல்டுஹுட்னா அவங்களுக்கு வேறு என்ன ஏழரை சனி என்ன பண்ண போகுது. அதே 19 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அது பெண்களுக்கு ஏழரை சனி ஒன்றும் பெருசாக, ஆண்களுக்கு தாங்க அதிகமான ஒரு தாக்கம். அதுலேயும் குறிப்பாக ரெண்டாவது சுற்று நல்லதே செய்யும், ஒன்றும் பயப்படாதீங்க. அதுவும் இப்போ இந்த இன்னும் 2 வருஷம்தான் இருக்குது ஏழரை சனி முடிய. இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணிட்டு போவார். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னொரு தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நிலை காத்திருக்கிறது. என்ன அற்புதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் பெருசா குரு ரெண்டு குரு பார்வையில் இருக்கார், குரு உச்சமாக இருக்கார் அதிசாரத்தில் கடகத்தில். 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு உச்சமடைவது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு குபேர சம்பத்தையும் தரப்போகிறது, லட்சுமி கடாட்சத்தை தரப்போகிறது, நல்ல சம்பாத்தியம் பெரிய லெவலில் இருக்க போகுது. ஏன்னா 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் குரு உச்சமடைகிறார். 2இல் இருக்கும் சனியை பார்த்தாலும் கூட ஏழரை சனியுடைய தாக்கம் பெருசாக இருக்காது.
அதையும் தாண்டி அவர் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். ரெண்டாம் இடத்தை பார்க்குறாருன்னா அப்போ குடும்பத்தில் அமைதி நிம்மதி, என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் ஒன்றும் பெருசாக பாதிப்பு இருக்காது. மாறாக குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம், நல்ல பண வரவு பொருள் வரவு, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு காலம். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் மிக பிரமாதமாக படிப்பாங்க. மற்றபடி வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்டும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் எது நாள் வரைக்கும் தடங்கள் நடந்திருக்கும், நடக்காமல் போயிருக்கலாம். இப்போ அதற்கான அவகாசம் வந்தாச்சு. குடும்ப உறுப்பினர்கள் உட்கார்ந்து பேசி குடும்ப சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கான ஒரு சந்தர்ப்பம் இந்த மாதம் அமைகிறது. மற்றபடி மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா. இந்த கும்பத்தில் அவிட்டம் 3 4 சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த குரு ஒன்றே போதுங்க உங்களுக்கு. அவர் சனி பகவான் ஏழரை சனியே ஆஃப் பண்ணிடுறாரு. ஆஃப் பண்ணால் என்ன, குரு சனி பகவான் பார்க்கறத சனியே குரு பார்க்குறார். அதனால் இந்த குரு பார்க்குற வரைக்கும் அந்த சனி பகவானுடைய தீய பலன்கள் நடக்காமல் போகும். அதுவே பெரிய விஷயம் இல்லையா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏழாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் நீச்சம் அடைந்தாலும் அதாவது உங்களுக்கு நீச்ச பங்க ராஜயோகம் பெறுகிறார். 9ஆம் இடத்துக்கு போயிடுறார். அப்போ வாழ்க்கை துறை சூரியனாலும் நல்லது நடக்க போகுது. மற்றபடி உங்களுக்கு இந்த 10க்குடைய செவ்வாய் 9ஆம் இடத்தில் 10 நாள் இருக்கார். அப்புறம் 10ஆம் இடத்துக்கு வந்து 20 நாள் ஆட்சி நிலை பெற்று குரு பார்வை பெறுகிறார். சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார், புதனும் உச்சம் பெறுகிறார், ஆட்சி பெறுகிறார், குரு பார்வையில் இருக்கிறார். இப்படி எல்லா கிரகங்களும் சாதகமாக இருப்பதால் இந்த கும்ப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சூப்பரான ஒரு மாதம் இந்த ஐப்பசி மாதம் கொண்டாட்டம். அதுவும் தீபாவளி கொண்டாட்டம் உண்மையிலேயே உங்களுக்கு இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப ரொம்ப கொண்டாட்டம்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பராக கொண்டாடுவீங்க நீங்கள். என்ன ஒரு மைனஸ் என்னென்னா, ராகு ராசியில் இருக்கார். இது நாள் வரைக்கும் குரு பார்த்தா எந்த ஒரு மைனஸும் இல்லை, எல்லாம் பாசிட்டிவாக இருந்துச்சு. இப்போ குரு பார்க்காமல் இருக்கக்கூடிய தனித்த ராகு சில பிரச்சனைகளை தருவார்.
ராகுனாலே பிரம்மாண்ட நாயகன்ங்க. ஏதாவது ஒரு வேலையை எடுத்தோமா செஞ்சோமான்னு போக மாட்டீங்க. இன்னும் இதை விட பெருசாக போகணும், இன்னும் இதை விட இன்னும் டாப்பாக பண்ணணும் அப்படின்னு காலதாமதத்தை ஏற்படுத்தி கொள்வீர்கள். நேற்று நைட்டு ஒன்று அனுப்பிங்க, காலையில் இருந்து வேறு ஒன்று செய்யணும்னு அனுப்பிங்க. ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். பாருங்க, 7ல் கேது இருக்கார். 7க்குடையவன் நல்ல நிலையில் இருக்கார் அப்கோர்ஸ். ஆனால் 7ல் கேது இருந்தால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், பஞ்சாயத்து அப்படின்னு போகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நண்பர்கள் கூட உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள், மோதல்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் கூட உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க. அவங்க தான் தோண்டி தனமாக செய்வாங்க. உங்களுக்கு நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க. அதனால் கூட்டு தொழிலும் அங்கே பண்ணுற இடத்துலையும் பிரச்சனை வந்தால் கூட்டு தொழில் என்ன எப்படி ஆகும்? அப்படிதான். மற்றபடி உங்களை பொறுத்தவரையில் இந்த ஏழுக்குடையவன் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது நீச்ச பங்கம் பெறுகிறார் சூரியன். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டு. ஒரு சிலருக்கு நண்பர்களாலும் நல்லது நடக்கும். அப்படி ஏன்னா ஏழுக்குடையவன் 9 பாக்கியஸ்தானத்துக்கு வந்துட்டார் இல்லையா, அதுதான். மற்றபடி பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், குறிப்பாக நிதித்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், நீதித்துறை, கோர்ட்டு வளாகம் பணியாற்றக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு கொண்டாட்டமான ஒரு மாதம் இது அப்படின்னு சொல்லலாம். ஆலயங்களில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொள்ளக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் சிறப்பான ஒரு மாதம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் என்று சொல்லலாம். செவ்வாய் நல்ல நிலையில் நாலாம் இடத்தை பார்க்கிறார் 10 நாள். அதுக்கப்புறம் செவ்வாய் விருச்சிகத்துக்கு வந்து ஆட்சி பெற்று குரு பார்வையில் இருக்கிறார். 10ஆம் இடத்து அதிபதி நல்ல நிலையில் இருக்கார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS போன்ற பதவியில் இருக்கும் அன்பர்கள், கலைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், security, private security, uniform security, இவங்கெல்லாம் விவசாயம் சார்ந்த பிரிவில் இருப்பவர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு உன்னதமான நேரம், அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். பதவி உயர்வு, அரசு உத்தியோகத்தர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அந்த சலுகையெல்லாம் கிடைக்கும். புதுசாக வேலைக்காக நீங்கள் இன்டர்வியூ வந்தது தாராளமாக போய் அட்டன் பண்ணுங்கள், வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை புதுசாக தொழில் பண்ண போகிறேன், தாராளமாக பண்ணலாம். தொழில் வளர்ச்சி பிரம்மாண்டமாக ஏற்படும். 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் தொழிலில் வளர்ச்சிக்கு குறைவாக இருக்கும். சூப்பராக சூடு பிடிச்சி நல்ல ஒரு வாடிக்கையாளர்களை கவர்ந்து ரெட்டிப்பு வருமானம், அதனால் ரெட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. பண வரவு அதிகரிக்கப் போகிறது. குடும்பத்தில் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா ஏழு குடையவன் பாகிஸ்தானத்தில் இருக்கார், ஏழுக்கேது இருக்கார். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க, சண்டை சச்சரவு வரும். பட் இருந்தாலும் மேஜராக பார்க்கும் பொழுது அந்த வீட்டு அதிபதி நல்ல நிலையில் இருக்கார். அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். கும்பராசி அன்பர்களுக்கு 5 நாள் சந்திராஷ்டமம் வருகிறது. அதாவது ஐப்பசி 2, 3, 4, கடைசியில் 29, 30, 5 நாள் சந்திராஷ்டமம். எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. சுதந்திரமாக நடந்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் தலைக்கு வர்ற பிரச்சனை தலைப்பாயிட போகும். ராகு கேதுவுக்கு பிரீத்தி பண்ணிங்க. ராகு ராசியில் இருக்கார். ஓம் அமிர்த ராகுவே போற்றி அல்லது ஓம் அமிர்த ராகுவே நமகன்னு சொல்லலாம். ஓம் அமிர்த கேதுவே நமக அப்படின்னு இதுக்கு ஒரு 1008 தடவை, இதுக்கு ஒரு 1008 தடவை சொல்லலாம். கவுண்டிங்லாம் பண்ணலாம். 108 தடவை கூட சொல்லுங்கள் போதும். நீங்கள் எல்லாம் கவுண்டிங் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எவ்வளோ தடவை சொன்னாலும் அவ்வளோ வைப்ரேஷன் உண்டு. ராகு கேதுவால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கிற கிரகங்கள்லேயே அதிகமான வலிமை பெற்றது ராகு கேதுக்கள். சாயா கிரகமாக இருந்தாலும் அதை நீங்கள் எப்பொழுதும் வணங்குவது தற்காப்பு, நல்லது நடக்கும். எந்த ஒரு கெடுதலும் நான் நடக்காமல் போவதற்கான ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி நீங்கள் ராகு கேதுவுக்கு பிரீத்தி பண்ணிங்க. துர்கைக்கு வழி வர, அதாவது பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஸ்வ துர்கையை போட்டுங்கள். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி குறை ஒன்றுமில்லை. மறைமூர்த்தி கண்ணா. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதம், சாதிக்கும் ஒரு மாதம் என்று சொன்னால், ஏன்னா குபேர அந்தஸ்து, கோடீஸ்வர யோகம், நல்ல சம்பாத்தியம், பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் வரும். நல்ல நான் சொன்னதெல்லாம் நடக்கும் நிச்சயமா.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.